الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், பனிரெண்டாம் நாள் தராவீஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். சிறப்பிற்குரிய சூறாவாகிய பனு இஸ்ராயீல் சூரத்துல் கஹ்ஃப் ஓதப்பட்டுள்ள இந்த முத்தாய்ப்பான தராவீஹை அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் இயற்கையாகவே அவன் முஸ்லிமாகவே பிறக்கிறான். அவன் முஸ்லீம் ஆவதும் முஸ்லீம் அல்லாமல் இருப்பதும் அவனுடைய தாய் தந்தையை பொறுத்தே அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒருவரை முஸ்லிம் ஆக்கக்கூடிய கலிமாவாகிய ஒரு அற்புதமான கலிமாவை பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம். கபருடைய அதாபில் இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த ஒற்றை கலிமா போதும். சொர்க்கத்தில் நுழைவதற்கான எல்லா இபாதத்திற்கும் மூலதனமாக இருப்பதும் அந்த ஒரே ஒரு கலிமா மட்டும்தான். உலகத்தில் இருக்கிற எத்தனையோ எடைகளை எல்லாம், உலகத்தில் இருக்கிற எத்தனையோ சுமைகள் எல்லாம் இலகுவாக இருக்கிற இந்த ஒற்றை கலிமாவை கொண்டு நாளை மறுமையிலே அல்லாஹ் இதைதான் ஆக சுமைக்குரிய இடை சிறந்த கலிமாவாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய கலிமாவை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கிறோம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஃபாவுடைய நாளில் ஒருவர் துஆ செய்கிறார் என்றால் அந்த துஆ மிக சிறப்பிற்குரிய துஆவாக இருக்க வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான், அரஃபா என்றாலே ஹஜ்ஜி தான், ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான், அரஃபாவிலே தங்குவது என்பது ஹஜ்ஜி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அரஃபாவிலே சிறந்த துஆ கைரு துஆ யௌமல் அரஃபா லா இலாஹ இல்லல்லாஹ் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த லா இலாஹ இல்லல்லாஹை பற்றி உண்டான முக்கியமான சில குறிப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பேச இருக்கிறோம். அல்லாஹ் கேட்டபடி அமல் செய்கிற நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருல் கலிமா மின் கப்லி இந்தல் அம்பியாஇ, எனக்கு முன்னால் இருந்த நபிமார்கள் பேசிய வார்த்தைகளும் நான் பேசுகிற வார்த்தைகளும் உலகத்தில் மக்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எல்லா வார்த்தைகளை விட சிறந்த வார்த்தை ஒரு மனிதனின் நாவில் வருமானால் அது லா இலாஹா இல்லல்லாஹ் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்கள், லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ். அல்லாஹ் அதை கபூல் செய்து தருவானாக. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு கலிமா. அல்லாஹ் இந்த கலிமாவை சொல்ல சொல்லி குர்ஆனிலே பல்வேறு வசனங்களை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அதிலே குறிப்பா அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகிறான். தன்னை பேசும் பொழுது தன்னை எப்படி நான் யார் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். பொதுவா நம்மை அறிமுகப்படுத்தும் பொழுது உலகத்திலே நான் என்ற வார்த்தையை அவ்வளவு சீக்கிரம் மனிதன் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வார்கள். நான் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது என்பது மிக பெருமையான ஒரு விஷயம். ஆனால் மக்கள்கிட்ட அதிகமாக இந்த வார்த்தை நிறைய இருக்கும். நான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை கர்வம் என்று சொல்கிறார்கள். நான் என்ற வார்த்தை, நான் என்ற வார்த்தை ஒரு கர்வத்திற்குரிய வார்த்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை நான் என்று அறிமுகப்படுத்துகிறார். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில இருக்கும் பொழுது கதவை தட்டும் பொழுது உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பதை அறிவதற்காக வெளியிலிருந்து ஒருவர் கதவை தட்டுகிறார். யாருன்னு உள்ள இருந்து கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் என்று சொன்னார் அவர். நான் வந்திருக்கேன் என்று சொன்னார். பெரும்பாலும் நம்ம அப்படித்தானே சொல்லுவோம். எத்தனை பேர் வீட்டுல நம்மளுடைய பேரை எப்படி சொல்லுவோம்? நான் வந்திருக்கிறேன் அப்படித்தானே சொல்லுவோம். நான் தான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி அவர் சொல்றாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நான் தான்? ஏன் உனக்கு பேர் இல்லையா? உனக்கு நீ யார் என்பது உனக்கு அடையாளம் இல்லை. அது என்ன நான் தான்? நான் என்று பயன்படுத்துவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்தார்கள். ஒரு பணிவான சொல், நாம, நாங்க, நாம் என்று சொல்லலாம். நாம் நாம தான் செஞ்சோங்க அப்படின்னா அது ஒரு அழகா இருக்கும். அது பேசும் பொழுது நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற பொழுது அது ஒரு திமிர் வரும், அதுல ஒரு பெருமை வரும். இந்த பெருமையை கூட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்படவில்லை. ஏனென்றால் அந்த நான் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னனி அன அல்லாஹ், நிச்சயமாக நான் நான் தான் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். சூரத்து தாஹால சொல்றான். சொல்லிட்டு சொல்வான், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர எந்த இறைவனும் இல்லை. ஃபஅபுதுனி, என்னை நீங்கள் வணங்குங்கள். வஅகிமிஸ் ஸலாத லிதிக்ரி, என்னை நினைவுபடுத்த நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லுவான். பொதுவா லா இலாஹ இல்லா அன, அங்கேயும் அல்லாஹ் என்ன சொல்றானா, என்னை தவிர, அன நான் தான் இறைவன், இங்கு வேறு யாரும் இல்லை. அன என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். பெருமக்களே, அந்த இடத்துல தான் நம்ம அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அல்லாஹ் என்றால் என்ன அர்த்தம்?
அல்லாஹ் என்றால் எத்தனையோ பேர் என்னமே சொல்றாங்க இல்லையா? இறைவன் என்று சொல்லுகிறோம், கடவுள் என்று சொல்லுகிறோம், எஜமான் என்று சொல்லுகிறோம். நிறைய வார்த்தைகளை அல்லாஹ் என்பதற்கு நாம் பயன்படுத்துகிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? அதனுடைய அதனுடைய முழு தன்மை என்ன? எப்பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அர்த்தத்தை விளங்குகிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஒரு பிள்ளை பிறக்குதுன்னா கலிமாவை சொல்லி கொடுத்துடுறோம், காதுல கலிமாவை சொல்லி ஊதி கொடுத்துடுறோம். ஒரு பேரு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு உள்ள வர்றாருன்னா அவருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த கலிமாவை சொல்லிக் கொடுக்கும் பொழுது குழந்தைக்கு அதனுடைய விளக்கம் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது இயற்கையாகவே அந்த விளக்கத்தோடு வழங்கி கொண்டு வருகிறது. அல்லாஹ் சொல், அல்லாஹ் சொல், அல்லாஹ் சொல் என்று சொல்லுவாங்க. அதாவது தீனுடைய மாஹவுல இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண்கள் தங்கள் குடும்பத்திலே அல்லாஹ் சொல் என்று சொல்லி வளர்ப்பார்கள். அவங்க எப்படி சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னா, இந்த நடிகனுடைய பேரை சொல்லு, இப்படி டான்ஸ் ஆடு, இந்த பாட்டு பாடு, ஆஹா என் பிள்ளை என்ன அழகான பாட்டு பாடி இருக்கிறா. இப்பெல்லாம் அசரத்துக்கே சொல்றது, அசரத் பாருங்க என் பிள்ளை பாடுற பாட்டு எவ்வளவு சிறப்பா இருக்குன்னு. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானார். எதுக்கு இதை சொல்றேன்னா, தன்னை அறிமுகப்படுத்துகிற அல்லாஹை அதே போன்று நம் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது உயர்ந்த பெயராக நாம் அறிமுகப்படுத்துகிற முதல் பெயர் அத்தா அம்மா என்பதை விட முதல் எதை தான் அறிமுகப்படுத்துகிறோம்? அல்லாஹ் என்பதை அறிமுகப்படுத்துகிறோம். அப்ப அந்த பெயரினுடைய தாக்கம் என்ன? லா மஅபூது பிஹக்கின் இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். போர்க்களங்களிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை கலிமாவை தான் கொடியிலே போடுவார்கள். அந்த கொடியிலே போட்டிருக்கிற அந்த கலிமா முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அர்த்தம் தெரியும். முஸ்லிம் அல்லாத சமூகத்தினர்கள் அந்த கலிமாவை பார்த்துவிட்டு என்ன சொல்கிறார்கள் என்றால் தீவிரவாதிகள் என்று சொல்வார்கள் இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமா போட்டு ஒரு கொடி வந்துச்சுன்னா இவர்கள் தீவிரவாதிகள் என்ற அடையாளம் குத்துகிறார்கள் இல்லையா? அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ்னா பாக்குறவனா கொல்லு என்பது அர்த்தம் அல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ்னா ரொம்ப கடினமானவர்கள், இறக்கப்பட மாட்டார்கள், சுட்டிடுவார்கள், கொன்றுவான், வெட்டிடுவான் இப்படிங்கிற தவறான துவேஷத்தை மக்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த விஷமித்தனத்தை களைய வேண்டும் என்றால் பெருமக்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அர்த்தத்தோடு நாம் மக்களுக்கு பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இன்றைய சமூகம் இருக்கிறது என்பதை நாம் ஒரு கட்டம் விளங்கி பார்க்க வேண்டும். எந்த கலிமா எடுத்தாலும் இந்த கலிமா இல்லாமல் எந்த தஸ்பீஹும் கிடையாது, எந்த கலிமாவும் கிடையாது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எந்த கலிமா இருந்தாலும், நீங்கள் தொழுகையாக இருக்கட்டும், பாங்காக இருக்கட்டும், உறங்குவதாக இருக்கட்டும், குடிப்பதாக இருக்கட்டும், சாப்பிடுவதாக இருக்கட்டும், பழகுவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை கடக்காமல் ஒரு முஸ்லிம் செல்லவே முடியாது. அதனாலதான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ர் விஷயத்தில மக்கள்கிட்ட நீங்க எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களை அறியாமல் நீங்கள் பேசுகிற வார்த்தையில் ஒற்றை வார்த்தை அல்லாஹ் அதை உயர்த்தி விட்டால் அதன் மூலமாக அல்லாஹ் உங்களை உயர்வடைந்து விடுவான் என்று சொல்வார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா இப்னு சுபைர், உஹதுடைய யுத்தம் அது. சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப போர்க்களத்துல எப்படி இருப்பாங்க, உஹதுடைய யுத்தம் எப்படிப்பட்ட ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திச்சு. ஒரு நீண்ட அம்பு ஒன்று மிக வேகமாக கூர்மையாக வேகமாக வந்துச்சு. இப்படி உயர்த்தும் பொழுது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு விரல் போயிருச்சு. போன உடனே அவங்க சொன்ன வார்த்தை ஹிஸ் அப்படின்னு சொன்னாங்க. வேகமா ஒரு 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 அம்பு வந்து எரியும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வலி இருக்கும். ஒரு விரல் போய்விட்டது. அந்த வலி தாங்க முடியாமல் ஹிஸ் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு அக்பர் வ இன் குல் வ இன் குல்த யா தல்ஹா பிஸ்மில்லாஹ், நீ அல்லாஹ் பிஸ்மில்லாஹ் அப்படிங்கிற வேதனையில் சொல்லி இருந்தா லதர்ஃபஉ ஃபி ஹாதல் லதர்ஃபஉல் மலாயிகத்துன், மலக்குமார்கள் எல்லாம் இந்த நேரத்திலே உஹதிலே சிறந்த மனிதராக உங்களை தான் அல்லாஹ்ட்ட பெருசா உயர்த்தி சொல்லி இருப்பாங்க என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறந்த இடம், சிறந்த தலம், சிறந்த தருணம், சிறந்த சஹாபி, சிறந்த நிகழ்வு எல்லாம் சரி. ஆனால் உங்கள் வாயில் இருந்து ஹிஸ் ஆ நாம சொல்லுவோம் இல்லையா, அல்லாஹ் அல்லாஹ் என்று நீங்கள் சொல்லியிருக்கலாமே, பிஸ்மில்லா என்று சொல். அந்த நிலையிலே பெருமக்கள் நமக்கு ஏற்படுகிற ஒரு திடுக்கம், நமக்கு ஏற்படுற ஒரு அபாயம், அந்த நொடியிலே நம் அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை சொன்னால் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவை பற்றி நாம் நிறைய சொல்லி பேசிக்கொண்டே போகலாம். துன்யாவிலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு சிறப்பிற்குரிய கலிமா. துன்யாவில அபூஜஹலை கூப்பிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொல்லுவதை கேளுங்கள், எல்லோரும் கேளுங்கள், நீங்கள் வாருங்கள் என்று குறைஷிகள் எல்லாம் அழைச்சு வச்சு, இதோ இந்த மலை இருக்கு மக்கத்துல, அதற்கு பின்னால ஒரு பெரிய படை வருது, நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, நாங்கெல்லாம் நம்புவோம்னு சொன்னாங்க. அப்படின்னா நான் சொல்றதை நம்புங்க, எல்லோரும் சொல்லுங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்புனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உண்மையாளர்கள் என்று சொன்னார்கள், நம்பிக்கைக்குரியவர் என்று சொன்னார்கள், நல்ல புள்ள என்று சொன்னார்கள், முஹம்மது பொய் சொல்ல மாட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ்வே சொல்லவில்லை. அபூ ஜஹல் மறுத்து விட்டார். அபூ லஹப் சொன்னான், யா முஹம்மத் தப்பன் லக், உனக்கு நாசம் உண்டாகட்டும். வலிஹாதா ஜமாஅத்தனா, இதுக்கா எங்களை எல்லோரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல சொன்னால், வலிஹாதா ஜமாஅத்தனா, இதுக்கா எங்களை கூப்பிட்ட, இதுக்கா எங்களை ஒன்று சேர்த்த. அபூ லஹப் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னால், யாரின் மீது தப்பு உண்டாகட்டும், யாரின் மீது நாசம் உண்டாகட்டும், இந்த முஹம்மது மீதா? தப்பத் யதா அபீ லஹப். அல்லாஹ் அப்பொழுதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வை மறுத்து ரசூலின் மீது தவறு சொன்னவருக்கு அல்லாஹ் கியாம நாள் வரைக்கும் வசனமாகவே தப்பத் யதா அபீ லஹபி வத்தப் என்ற சூறாவை இறக்கினார். எவ்வளவு பெரிய விஷயம்! லா இலாஹ இல்லல்லாஹ்வை மறுத்ததினால், லா இலாஹ இல்லல்லாஹ்வை மறைத்ததினால் அவங்களுக்கு அவர்களுக்கு மொத்தமாக தெரியும் இதனுடைய விசேஷ தன்மை என்ன என்று. அதே இந்த பக்கத்தை பாருங்க, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு ஆண்டு தெரியுமா? உமர் எதை சொல்வாரோ அதையெல்லாம் அல்லாஹ் ஆயத்தாக இறக்கினான். பெரிய அந்தஸ்தை உருவாக்கினான் அந்த கலிமாவை விளங்கியதனால். இன்னைக்கு அந்த விசேஷமான தன்மையை நாம விளங்கணும் பெருமக்களே. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த விஷயம் மிக முக்கியம். இப்போ சமீபத்துல ஒரு நடிகரை பார்க்கிறோம், ஒரு ஹசரத் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்க, அவரும் திருப்பி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்க. பாகிஸ்தான் டிவியில நீங்க போய் பார்த்தீங்கன்னா நேத்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று செய்தித்தாள்கள் முழுக்க டிவி முழுக்க போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒருத்தர் வந்து ஒரு மனுஷன் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் பொழுது இன்னொருத்தர் திருப்பி அதை லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா இஸ்லாத்துக்கு வந்துருவாரா? அதான் கேள்வி. அப்படி வர முடியுமா? மார்க்கம் என்ன சொல்லுகிறது பெருமக்களே? குர்ஆன் ஹதீஸில வருகிறது, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹ்லிஸன் மின் கல்பிஹி, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தன் உள்ளத்திலிருந்து சொல்கிறாரோ, தன் உள்ளத்திலிருந்து சொல்கிறாரோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்கு நிச்சயம் நுழைவார் என்று ஹதீஸ் சொல்கிறது. இன்னொரு ஹதீஸ் ஸலவாத்தை பற்றி சொல்லுகிறது, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹ்லிஸன் மின் கல்பிஹி, தன்னுடைய உள்ளத்திலிருந்து உளப்பூர்வமா அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று ஒருவன் சொன்னால் ஹுக்கத் லஹு ஷஃபாஅத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் வாஜிப் என்று வருகிறது. அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானார். அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மூன்று ஷரத்து இருக்கு, மூன்று நிபந்தனை இருக்கு. ஒன்று அல் இல்மு, நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் என்ன என்பதை சொல்பவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவர் யாரும் இல்லை, அல்லாஹ்வை தவிர நமக்கு கலாக்கதர்கள் விதிகளை தீர்மானிப்பது யாரும் இல்லை. இந்த ஞானம் அவர்களுக்கு தெரிந்திருக்கணும். ரெண்டாவது அல் யக்கீன், உறுதியா இருக்கணும், கடைசி வரைக்கும் உறுதியா இருக்கணும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்க கூடாது.
இந்த ஃபிரௌன் மாத்தனா பாத்தீங்களா, கடைசி நேரத்துல இதுக்கு மேல வழியே இல்லைங்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார். நேரா வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பெரிய மண்ணை மண் குவியலை தூக்கிட்டு வாயில தள்ளினாங்க. இவன் எங்க சொல்லிட்டானா இவனுடைய நிலைமைகள் அப்படியே மாறி போய்விடுமே. அப்ப இவன் உறுதியாக சொல்லல, யகீன் முக்கியம். மூன்றாவது பெருமக்களே, அல் கபூல், ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், ரெண்டாவது உறுதியாக இருக்கணும், மூன்றாவது கபூல், அதை ஏத்துக்கணும். அதுல நெருடல்லாம் இருக்கக்கூடாது, நெருடல் இருக்கக்கூடாது. அது எந்த சந்தர்ப்பமாக கூட இருக்கலாம், அது எப்படிப்பட்ட சந்தர்ப்பமாக கூட இருக்கலாம். உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போர்க்களத்தில ரொம்ப வேகமா போறாங்க. உள்ள போகும் பொழுது முஸ்லிம்களை ஒருவன் கொன்று கொண்டே வருகிறான். இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவனை எப்படியாவது சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி கொல்றானே, பாரபட்ச பக்கமா கொல்றானே. ஒரு கட்டத்திற்கு மேலே அவனை சந்திக்கும் ஒரு சூழல் வருகிறது. சந்திக்கும் பொழுது உசாமாவை பார்த்து அவன் கிடுகிட்டு போய் தன் ஆயுதத்தையும் இழந்து பூமியில கீழே விழுந்து விடுவான். ஃபசக்கத அலல் அர்த், ஹதீஸ்ல வருது, பூமியில விழுந்துருவான். இப்ப உசாமா மேல உட்கார்ந்து நிற்பார். ஓங்கி வரும் பொழுது அவர் வாயில் இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ், உசாமா என்னை விட்டு விட, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுவார். ஆனால் உசாமாவால் விட முடியாது, கொன்று விடுவார்கள். செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிவு பிறகு ரசூலுல்லாஹ்விட்ட கொண்டு வரும். யா ரசூலல்லாஹ், உசாமா ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னதற்கு பின்னாலும் அவர் வாள் பதம் பார்த்தது என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமெல்லாம் மாறி போயிருக்கும். உசாமா வந்து நிற்பார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், சலாம் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சலாம் சொல்லவே மாட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், என்ன என்னுடைய நிலை என்ன, என்னுடைய ஏன் என்னிடம் கோபம், நான் சாதாரண ஆளை கொல்லல, நிறைய முஸ்லிம்களை கொன்றவரை தான் நான் கொண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை உளப்பூர்வமாக சொன்னால் அவன் எந்த உள்ளத்தில் சொன்னான் என்று உனக்கு தெரியாது. அவர் சொன்னார், சொன்னார்தான் நீ ஏற்றுக்கொள்கிறாய். அவர் சொன்னதற்கு பின்னால் நீங்கள் ஏன் கொன்றீர்கள்? நாளை மறுமையிலே அல்லாஹ் அந்த ஒற்றை வார்த்தை கொண்டு உங்களை பிடித்தால் நான் என்ன ஆகுமோ என்று தெரியவில்லையே உசாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். அப்படி என்றால் ஒருவருடைய உள்ளத்திலே அவர் சொல்வது என்றது, அவர் வந்து பயந்துதான் சொன்னாரு, நான் கொன்றுவேனே, நான் கொன்றுவேன், நான் இப்படி சொன்னா தான் இவர் என்னை விட்டுருவாருங்கிற நினைப்புல தான் சொன்னாருன்ட்டு தான் உசாமா விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் உள்ளத்திலே என்ன இருப்பது என்பது நீங்கள் அறிவீர்களா? அப்ப இந்த நேரத்துல நம்ம ஒன்று விளங்கணும். ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அவர் எந்த ஆகாயத்திற்காக அந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்பதை விட அவர் உள்ளத்திலே அவர் மொழிந்திருக்கிறாரா என்பதையும் அங்கு பார்க்க வேண்டும். எனவே யக்கீன் என்பதும் ரொம்ப முக்கியம். அவர் கபூல் செய்தாரா, அதை அவர் ஏற்றுக்கொண்டாரா என்பதையும் பார்க்க வேண்டும். இந்த மூன்று விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹுக்கு ரொம்ப முக்கியம். எனவே பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கினு அலா மௌதாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். உங்கள் வீடுகளிலே மௌத்துக்கு போராடி கொண்டிருக்கிற, அடுத்து இது மரணப்படுக்கைத்தான் என்று தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களை பார்த்து சாப்பிடுங்க, குடிங்க, என்ன வேணும் கேட்கிறதை விட லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருடைய கடைசி கலிமா லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்குமோ தஹலல் ஜன்னா, அவர் நிச்சயம் சொர்க்கம் செல்வார். வமனஅ மின் அதாபில் கபர், கபருடைய அதாபில் இருந்து அவர் பாதுகாக்கப்படுவார். வஹுர்ரிம அலைஹி நார், நரகத்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஹராமாக்குகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மி.